Welcome back to my channel. Arun வந்து சீதாவுக்கு வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதுக்கு வந்து மீனா வந்து ஓகே சொல்லிடுறாங்க. அதே மாதிரி முத்துக்காக வேண்டி அருண்கிட்ட வந்து மீனா வந்து வாக்குவாதம் பண்ணுறாங்க. Vijaya கண்ட காட்சினால ஷாக்கிங்ல வந்து இருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்றத வாங்க பார்க்கலாம். ஹெல்த் இஷ்யூனால ரெகுலராக வந்து அப்லோட் பண்ணாத வீடியோவை நான் இப்போ வந்து ரெகுலராக போட போகிறேன். மந்த் வைஸ் வந்து ஃபோல்டர் வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லையும் டேட் அண்ட் மந்த் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். என்ன டைமிங்கில் ஓல்ட் அண்ட் நியூ வீடியோ, அதாவது கரண்ட் வீடியோ எந்த டைமில் போடுவேன் அப்படின்றதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கிளியர் கட்டாக வந்து கொடுத்துருக்கேன். மிஸ் பண்ணாதவங்க இதை வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. அருண் வந்து முத்துவோட டைலாக் வந்து சொல்கிறான். மீனா வந்து அருணை வந்து மீட் பண்ணி பேச போகிறாங்க. அப்போ அருண் வந்து ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து சொல்கிறான். அதுக்கு மீனா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு இப்போ கூட என் புருஷனுக்கு தெரியாமல் இதை பண்ணுறது வந்து குற்ற உணர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அருண் வந்து முத்துவை பற்றி தப்பாக வந்து பேசுகிறான். அதனால மீனா கோவப்பட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அவரை பற்றி தப்பாக பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, அவர் பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் எந்த விதத்துலையும் தப்பு பண்ணலையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அந்த வயசான தாத்தா பாட்டியை ரோட்டில் தள்ளிவிட்டீங்கல்ல, அது இல்லாமல் அவர் மேலே தேவையில்லாமல் கேஸ் போட்டீங்க. இப்போ அவர் செஞ்ச உதவிக்கு நீங்கள் செஞ்ச மாதிரி பண்ணியிருக்கீங்க. சீதா லவ் பண்ணுற ஒரே காரணத்துக்காக தான் நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன். நீங்கள் அவளை வந்து சந்தோஷமாக பார்த்துப்பீங்க அப்படின்ட்டு நம்புறேன் அப்படின்னு வந்து மீனா சொல்கிறாங்க. நான் கண்டிப்பாக சீதாவை நல்லா பார்த்துப்பேன் அப்படின்ட்டு அருண் வந்து சொல்கிறான். அதுக்கு மீனா என்ன சொல்கிறான்னா, சீதா வந்து லவ் பண்ணாமல் நீங்கள் வந்து பொண்ணு கேட்டு வந்தீங்க, நான் உங்களோட கல்யாணத்துக்கு வந்து சம்மதிச்சிருக்கவே மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இதை வச்சு என் புருஷன் வந்து ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க அப்படின்ட்டு மீனா அருண்ட்டு வந்து இன்னைக்கு பதிலடி செம்மையாக வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே மனோஜ் வந்து ரூம்ல சாமியார் சொன்ன விஷயத்தை வச்சு என் அம்மாவுக்கு பெருசாக நம்பிக்கை வரலன்னு தோணுது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு Rohini என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கண்டிப்பாக நம்புவாங்க, இப்போ வேணா பாரு அவங்க வந்து சோப்பு கலர் புடவை கட்டிட்டு இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்றா. கதவை ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கே Vijaya வேற சரி கட்டிட்டு இருக்காங்க. எல்லாருமே டைனிங் டேபிள் இருக்கும்போது வீட்டு வாசல்ல யாரோ ஒரு சிரிக்கிற சவுண்ட் Vijaya கேட்டு பயந்து திரும்பி பார்க்கறாங்க. அப்போ முத்து வந்து யமதர்மன் வேஷம் போட்டுட்டு நின்னுட்டு இருக்கான். இப்படிதான் இன்னைக்கு வந்து எபிசோட் வந்து முடிஞ்சிருக்கு. மீனா வந்து முத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணி செம சூப்பராக வந்து பேசியிருக்காங்க. மீனா அருண்ட்டு சொன்னது எல்லாமே எனக்கு கரெக்டான விஷயம் தான். மீனா சொன்னது கேட்டு அருணால எந்த ஆன்சருமே பண்ண முடியல. ஏன்னா மீனா பக்கம் தான் வந்து எல்லா உண்மையுமே இருக்குது. அதனால தான் அருண் வந்து ரொம்ப ரொம்ப சைலண்டாக இருக்கான். இன்னொரு மெயினான பாயிண்ட் ஒன்று சொல்லியிருப்பாங்க, சீதா வந்து லவ் பண்ணலன்னா உங்களோட மேரேஜுக்கு வந்து நான் அக்செப்ட் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அருண் வந்து அந்த தாத்தாவை பண்ண விஷயத்தை எல்லாமே இவங்க டேரக்டாக வந்து பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது சீதா வந்து லவ் பண்ணல அப்படின்னா மீனா வந்து கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. Rohini யும் மனோஜும் சாமியார்ட்ட எல்லாமே போய் பிளான் எல்லாமே போட்டு என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்காங்க. மனோஜ் Rohini க்கு தகுந்த மாதிரியே முத்து வந்து யமதர்மன் வேஷம் போட்டு வந்து Vijaya பயந்து அலறி போய் இருக்காங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத இனி வர எபிசோட்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். Thanks for joining with me. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க. Have a great day.